ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வெள்ளரிக்காவை பயன்படுத்தி ஒரு பச்சடி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு இந்த சைஸில் ஒரு நான் வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். எப்போவுமே வெள்ளரிக்காவை கட் பண்ணும் பொழுது இந்த கார்னர் கட் பண்ணுறோம் இல்லையா, அதை இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. கசப்பு தன்மை இருந்ததுன்னா அந்த வெள்ளரிக்காயில் அந்த கசப்பு தன்மை போயிடும். அதுக்காக தான் அந்த டிப்பு. ப்ளஸ் இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு நல்லா துருவிக்கோங்க. கேரட் சீவுறதில் வச்சு நல்லா துருவிக்கோங்க. துருவினதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு பெசரி வச்சிடுங்க. அதில் இருக்கிற நீரெல்லாம் வடியட்டும். அந்த நீரை வந்து நம்ம வந்து குடிச்சிடலாம். அந்த தண்ணியை வந்து நம்ம குடிச்சிடலாம். வெள்ளரிக்காவை மட்டும் பிழிஞ்சு எடுத்து இந்த பச்சடி நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரி கேரட் துருவலை வச்சு நான் நல்லா துருவி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ உப்பு போட்டு பெசரி வச்சுருக்கேன். இதை வந்து அதுக்கப்புறம் பிழிஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துட்டு கூடவே 4 காஞ்ச மிளகா காரத்துக்கு நான் சேர்க்குறேன். அந்த ஒரு வெள்ளரிக்காய்க்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதுதான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு வித்தியாசப்படுத்தி கொடுக்கும். கூடவே உப்பும் கொஞ்சமாக வெல்லம் வந்து டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் அதையும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இதை வந்து நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் நம்ம வெள்ளரிக்காயில் எப்படி சேர்க்குறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொரகொரப்பாக நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த வெள்ளரிக்காவை நல்லா பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த தண்ணியை நம்ம குடிச்சிடலாம். அதுக்கு தான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேன், சரிங்களா? தண்ணியை வந்து நம்ம குடிச்சிடலாம். இப்போ இதில் அந்த அரைச்ச கலவையையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதான், நம்ம வெள்ளரிக்காய் பச்சடி ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பை ரெடி பண்ணிட்டோம்னா சூப்பராக சாதத்தில் பிசைஞ்சு நம்ம சாப்பிட்லாம். கொத்தமல்லி இலை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டி எடுத்துருங்க. அவ்வளோதான். இதை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வெயிலுக்கு அமிர்தமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராகவே இருக்கும். அடுத்த ரெசிப்பியில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.